வணக்கம் நண்பர்களே. இன்றைய தமிழ் மண்ணின் மகத்துவத்தில் மகாவில்வம் குறித்து காண்போமா? வில்வங்களில் மகாவில்வம், கொடிவில்வம், சித்தவில்வம், கற்பூர வில்வம் உள்பட 21 முக்கிய வகைகள் உள்ளன. இதில் மகாவில்வமானது 16 தலங்களை உடையதாக உள்ளது. வில்வத்துக்கு குவிலம் என்ற பெயரும் உண்டு. வில்வமானது பாதிரி, வன்னி, மந்தாரை, மா ஆகிய மரங்களுடன் தேவலோகத்திலிருந்து வந்த பஞ்சதருக்கள் என்ற சிறப்பை பெற்றது. வில்வக்காயை எரித்து கரியாக்கி பல் துலக்கினால் பல்வலி மற்றும் பல் சொத்தை குணமாகும். இதன் இலைகளை அரைத்து பூசினால் தோல் அரிப்பு, தடிப்பு போன்ற பிரச்சனைகள் குணமாகும். வில்வப்பழத்தை நெருப்பிலிட்டு சுட்டு அதனுடன் கஞ்சி சேர்த்து தலையில் தேய்த்து குளித்தால் உடல் சூடு தணியும், முடி நன்கு வளரும். வில்வ இலை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும், குடற்புழுக்களை நீக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், சரும பிரச்சனைகளை தீர்க்கவும் மருந்தாக பயன்படுகிறது. நலம் தரும் இன்னொரு பதிவில் மீண்டும் காணலாம். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் சூடாமணி பாலாஜி.